ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து எட்டுக்கால் பூச்சிக்கு tips வந்து ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. நிறைய பேர் வீட்டில் எட்டுக்கால் பூச்சி தொல்லை இருக்குங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடை என்ன தான் க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுருந்தாலும் இந்த எட்டுக்கால் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து வள வளையாக பின்னி நம்ம வீட்டில் ரொம்ப ஒட்டடை வந்து படிய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி எட்டுக்கால் பூச்சி இருக்கிறதுனால தான் அந்த ஒட்டடையே நம்ம வீட்டில் வந்து அதிகமாக படியும். இந்த எட்டுக்கால் பூச்சை நம்ம வீட்டில் இருந்து எப்படி ஒழிக்கிறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒட்டடையும் நம்ம வீட்டில் படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான டிப் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிலந்தி பூச்சை ஒழிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கங்க. இதில் ஒரு தம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த தம்ளரில் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே தம்ளரில் அரை தம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. இந்த வினிகர் வந்து எட்டுக்கால் பூச்சிக்கு சுத்தமாக ஆகாதுங்க. இதில் ஒரு அரை தம்ளர் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். வினிகருக்கு பதிலாக உங்கள் வீட்டில் எலுமிச்சப்பழம் வச்சுருந்தீங்கன்னா எலுமிச்சப்பழத்தோட சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து அரை தம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் ஒட்டடை குச்சி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டடை குச்சி எடுத்துக்கோங்க. ஒட்டடை குச்சி இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாப்பு இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கைக்கு எட்டுற தூரத்தில் நம்ம வீட்டில் வந்து சிலந்தி வந்து கூடு கட்டியிருக்கு, வள வளையாக பின்னிருக்கு அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. உங்கள் வீட்டில் இது போல் ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா கவலையப்படாதீங்க. நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி சின்ன பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதோட மூடியில் வந்து ஹூக் அல்லது கத்தியை வந்து நல்ல நெருப்பில் வாட்டி ஓட்டை போட்டு எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த வினிகர் கலந்த தண்ணியில் வந்து நல்லா முக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக பிழிஞ்சிடாதீங்க. நமக்கு வந்து அந்த சொட்ட சொட்ட தண்ணி வந்து வடியாமல் இருந்தால் போதுங்க. லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாப்பில் வந்து சுற்றி நம்ம வந்து நல்லா டைட்டாக கெட்டி விட்டுடலாம். உங்கள் வீட்டில் ஒட்டடை குச்சி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த ஒட்டடை குச்சியோட எண்டில் வந்து இது போல் நல்லா டைட்டாக கெட்டி விட்டுருங்க. இதை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் சுவருக்கு மேலே நிறைய எட்டுக்கால் பூச்சி வந்து இருக்கும். அதில் வந்து ஒட்டடையெல்லாம் படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அதிலெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். உங்கள் வீட்டு சுவரில் சுற்றி இது போல் நல்லா வினிகர் சேர்ந்த அந்த தண்ணியை வந்து இது போல் அப்பப்போ நீங்கள் வந்து நல்லா முக்கி எடுத்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த வினிகரோட ஸ்மெல் வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் ஒரு எட்டுக்கால் பூச்சி கூட வராதுங்க.
ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து எட்டுக்கால் பூச்சி ஜாஸ்தியாக இருந்தால் கூட அது எல்லாமே காணாமலே போயிடுங்க. நீங்கள் எட்டுக்கால் பூச்சிக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே அழிஞ்சிடுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் சிலந்தி பூச்சி தொல்லை இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷங்கள் ஆனாலும் ஒட்டடை படியாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்ததாக மீதி இருக்கிற லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு நம்ம வீட்டில் கைக்கு எட்டுற தூரத்தில் எங்கெல்லாம் ஒட்டடை படியுமோ, எங்கெல்லாம் சிலந்தி பூச்சி தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எங்கெல்லாம் ஒட்டடை வந்து படியுதோ கை எட்டுற தூரத்தில் இருக்கும்போது நீங்கள் அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. ஜன்னல், நம்ம வீட்டில் இருக்கிற கூடிய கபோர்டு, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த சிலந்தி வலை பார்க்குறீங்களோ அதிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த சிலந்தி எல்லாமே காணாமலே போயிடுங்க. நம்ம வீட்டில் ஒட்டடை படியவும் செய்யாது. அடுத்ததாக நம்ம வீட்டில் எறும்பு தொல்லை இருக்குது அப்படின்னா அந்த எறும்பு தொல்லை எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் வந்து இது போல் ஒரு ஓட்டை இருக்குங்க, அதுக்குள்ளே நிறைய எறும்பு வந்து தங்கியிருக்கும். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறேங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அந்த எறும்பு எல்லாமே அழிஞ்சிடும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து கரையான் தொல்லை இருக்குது அப்படின்னா அதுலேயும் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. அந்த கரையான் எல்லாமே அழிஞ்சிடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற வினிகர் வந்து கரையான், எறும்பு, எட்டுக்கால் பூச்சி இதுக்கெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடான தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த உப்பு வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா உப்பு கரைக்கணுங்க. அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த உப்பு சேர்ந்த தண்ணியை வந்து சேர்த்து உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எட்டுக்கால் பூச்சி தொல்லையாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த உப்போட ஸ்மெல்லுக்கு அந்த எட்டுக்கால் பூச்சி வந்து அந்த பக்கம் வரவே செய்யாதுங்க. எல்லாமே காணாமலே போயிடும். நீங்கள் எட்டுக்கால் பூச்சி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த எட்டுக்கால் பூச்சியும் அழிஞ்சிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஹைட்டான ஒரு அகலமான ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு நல்லா சூடு பண்ணிக்கங்க. தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். தண்ணி வந்து லைட்டாக நமக்கு சூடாகி அந்த பபிள்ஸ் வர ஆரம்பிக்குங்க. சுற்றி வந்து முட்டை முட்டையாக வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், சுற்றி முட்டை முட்டையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அடுப்பு நல்லா மிதமான தீயில வச்சுட்டு அடுத்ததாக நான் வந்து நாலு ஆரஞ்சு பழத்தோட தோல் எடுத்திருக்கேங்க. இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஆரஞ்சு பழ தோலில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால இது வந்து சிலந்தி, கரப்பாம்பூச்சி, ஈ, எறும்பு இந்த பூச்சிகளுக்கெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. அடுப்பை நல்ல மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம விடும்போது இந்த ஆரஞ்சு பழ தோலோட சாறு வந்து தண்ணியில் நல்லா இறங்கி தண்ணி வந்து நல்லா மஞ்சள் கலரில் வர ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சுங்க. இப்போ பாருங்க, அந்த தண்ணியோட நிறம் வந்து நல்லா மாறி வந்துருச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் உங்கள் வீடே நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த ஆரஞ்சு பழத்தோட வாசனை நம்ம வீடு முழுக்க சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியோட நிறம் வந்து நல்லா எல்லோ கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஆரஞ்சு பழ தோல் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழ தோல் இருக்குது பாருங்கள். நாலஞ்சு எலுமிச்சை பழ தோல் சேர்த்து அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து இதை இன்னொரு ஒரு பவுலில் ஒரு வடிகட்டி மூலமாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தோலை இது போல் நல்லா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி அந்த சாறு எல்லாத்தையுமே நல்லா ரிலீஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜூஸ் வாட்டர் பாட்டிலை கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எட்டுக்கால் பூச்சி எங்கெல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணுதோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. நம்ம வீட்டில் கை கெட்டுற தூரத்தில் எங்கெல்லாம் எட்டுக்கால் பூச்சி கூடு இருக்குமோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. பாருங்கள், நான் வந்து இது போல் பாத்ரூமு, ரூமு எல்லா பக்கமும் மேலே வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுறேங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்கிற அந்த ஆரஞ்சு பழத்தோட அந்த சிட்ரிக் ஆசிட் வந்து நமக்கு அதில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த வாசனை, இந்த வாடை வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கால் பூச்சிக்கு சுத்தமாக ஆகாதுங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருந்தால் கூட அது எல்லாமே காணாமலே போயிடும். அதே போல் நம்ம வீட்டில் இது போல் வால்லையே சுவரில் இது போல் சின்னதாக ஹோல் இருக்குது, ஓட்டை இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சின்ன சின்ன எட்டுக்கால் பூச்செல்லாம் அதுக்குள்ளே தங்கி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். எல்லாமே அழிஞ்சிடுங்க.
எறும்பு, எட்டுக்கால் பூச்சி, ஈ, கரப்பாம்பூச்சி இதுக்கெல்லாம் இதோட வாடை வந்து சுத்தமாக ஆகாதுங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கம் எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் வந்து மேலே சுவரில் வந்து எட்டுக்கால் பூச்சி வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதில் வந்து கூடு கட்டியிருக்கு அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒட்டடை குச்சி அல்லது மாப்பில் வந்து துணியில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து நல்லா முக்கி நீங்கள் வந்து நல்லா கெட்டி எடுத்து கூட தொடச்சி விடலாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிங்கனாலே நம்ம வீட்டில் எட்டுக்கால் பூச்சி தொந்தரவு இருக்காதுங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி இருக்குது பாருங்கள். கார்டனில் இருக்கக்கூடிய செடியிலையுமே நமக்கு வந்து அந்த ஒட்டடெல்லாம் படிஞ்சிருக்கும். அதிலலாம் சின்ன சின்ன எட்டுக்கால் பூச்சி தொல்லெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த செடிக்கு மேலேயும் நம்ம வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோலில் ரெடி பண்ணி எடுத்த அந்த லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே காணாமலே போயிடுங்க. செடி பக்கத்துலேயும் உங்களுக்கு எட்டுக்கால் பூச்சி தொல்லை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த ஆரஞ்சு பழத்தோலில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வச்சு நம்ம வீடு சுற்றி நல்லா தொடச்சி விட்டோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு பழத்தோலோட வாசனைக்கு நம்ம வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி, எட்டுக்கால் பூச்சி, ஈ, எறும்புன்னு எந்த வித பூச்சி தொல்லையும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடு முழுக்க நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம மூணு tips ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருந்துச்சோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் வந்து எட்டுக்கால் பூச்சி வரவே செய்யாதுங்க, ஒட்டடையும் படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.